வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் சஷ்டி விரத நாளில் நாம் வெற்றிவேலின் மகத்துவங்களை பார்ப்போம். முருகனை போருக்கு அனுப்பி வைக்கும்போது சிவபெருமான் ஆற்றல், அறிவு, செயல்திறன் கொண்ட வெற்றிவேல் ஒன்றினை முருகன் கையில் கொடுக்கிறார். சக்தி தேவியே வேலாகி முருகன் கையில் அமர்ந்தாள், இது சத்தியம் என்று தண்டபாணி சுவாமிகள் தமது வேலலங்காரத்தில் குறிப்பிடுகிறார். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று சிவபெருமானை மாணிக்க வாசகப் பெருமான் போற்றிப் பாடுவார். ஆழ்ந்து அகன்ற நுண்ணிய என்ற அந்த மூன்று இறை பண்புகளுமே வேலாக உருவாகி அன்னை பார்வதியின் சக்தியுடன் பரிமளித்து முருகன் கை வேலானது. ஆழ்ந்த தண்டு பகுதி, அகன்ற நடுப்பகுதி, பகை முடிக்கும் செயல்திறம் கொண்ட நுண்ணிய கூர் முனையும் கொண்ட அற்புத சக்தி வடிவம் எப்படைக்கும் நாயகமாவதொரு தனிச்சுடர்வேல். இவ்வேலுக்கு ஐம்பெரும் தொழில்கள் உண்டு. சிருஷ்டி படைத்தல், ஸ்திதி காத்தல், சம்ஹாரம் நீக்கல், திரோதனம் மறைத்தல், அருளல் ஆகியவை இந்த ஐம்பெரும் தொழில்கள். இறைவனின் ஞான சக்தியே வேல். எதிர்காலத்தில் இச்சா சக்தியான வள்ளியையும் கிரியா சக்தியான தெய்வ யானையையும் கைப்பிடித்து கையில் ஞான சக்தியாகி வெற்றி வேலையும் தாங்கி நிற்கும் திருவடிவத்தை பார்த்த மாத்திரத்திலேயே வினைகள் ஓடிப்போகும் என்று நினைத்துத்தானோ என்னவோ அன்னையும் தந்தையும் தம் அன்பு மகனுக்கு இவ்வேலினை பரிசளித்தனர். யுத்த காண்டத்தில் என்ன செய்கிறான்? இக்காண்டத்தில் கந்தவேல் குமரனுக்கு அசுரர்களுக்கும் இடையே நடந்த போர் நிகழ்வுகள் நேரில் நின்று பார்ப்பது போல் வருணிக்கப்பட்டுள்ளன. முதற்கண் அசுரர் பரம்பரையை பற்றி மிகச் சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்வோம். அசுரேந்திரன், மங்கேசி ஆகியோரின் மகள் மாயை. அசுரர் குருவான சுக்கராச்சாரியாரிடம் மாய வித்தைகளை பயின்றவள். தமது மாயா வித்தையின் காரணமாக காசிப முனிவரை மயக்கி அவரோடு கூடினாள். முதலாவதாக முனிவர் ஓர் அழகிய மன்மத வடிவில் வந்து கூடினார். அதன் மூலம் சூரபன்மன் பிறந்தான். அவர்கள் வியர்வை துளிகளிலிருந்து முப்பதாயிரம் வெள்ளம் அசுரர்கள் தோன்றினர். இருவரும் சிங்க வடிவில் கூடியமையால் ஆயிரம் சிங்க முகங்களோடும் இரண்டாயிரம் கரங்களோடும் சிங்கமுகன் தோன்றினான். யானை வடிவில் கூடியமையால் தாரகாசுரனும் ஆட்டின் உருவத்தில் கூடியமையால் அசமுகி ஆட்டின் முகம் என்ற அரக்கியும் பிறந்தனர். முதலில் முருகன் கிரௌஞ்ச மலையாக நின்று அசுரனையும் தாரகாசுரனையும் போர் செய்து அழிக்கின்றான்.
சிங்கமுகன், சூரபன்மனின் மகன் பானுகோபன் ஆகியவர்களை வதம் செய்கிறான். முடிவில் சூரபன்மனை சம்ஹாரம் செய்து பல காலமாகி சிறையில் வாடிய அடியவர்களை மீட்கிறான். அமரர்களை காத்து தாம் சிவனாரிடமிருந்து உருவான நோக்கத்தை நிறைவேற்றுகிறான். சூரசம்ஹாரம் என்பது மண்ணுலகில் நிலவி வந்த அடாத செயல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு மனிதகுலம் தழைக்கும் வண்ணம் அன்பும் அறனும் நிலைபெறச் செய்த அற்புதமான நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டும் சூரசம்ஹார நிகழ்ச்சி அன்று தமிழ் மக்கள் அனைவரும் விரதம் மேற்கொண்டு பக்தி சிரத்தையோடு சூரசம்ஹார நிகழ்ச்சியை காணுகின்றனர். இந்நிகழ்ச்சியினை சாதாரணமாக கொடியவன் ஒருவன் வதம் செய்யப்படும் நிகழ்ச்சி என்ற நிலையில் மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பல்லாயிரம் ஆண்டுகள் தவம் மேற்கொண்டு எம்பெருமான் சிவன் மூலம் பற்பல வரங்கள் பெற்று அதன் மூலம் சிவஸ்வரூபமான திருமுருகனால் ஆட்கொள்ளப்பட்டு ஆழிசூழ் உலகமெல்லாம் ஊழியில் ஒடுங்கிய பின்னரும் எம்பெருமான் எங்கள் முருகனுக்கு மயிலாகவும் சேவலாகவும் நிற்கும் சகசிர கோடி புண்ணியத்தினை பெற்ற சூரபத்மன் இறைவனோடு கலந்த நாள். ஆகவே இந்த சஷ்டி திருநாளில் விரதம் மேற்கொள்வது என்பது அனைத்து ஆன்மாக்களின் ஆன்மீக கடமையாகிறது. குறிப்பாக எல்லா பெண்களுமே தங்கள் சந்ததி விருத்தியாகவும் சந்தான விருத்திக்காகவும் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் என்று தமிழருடைய நிலவிய ஆன்மீக பழமொழிதான் பிற்காலத்தில் சட்டி அகப்பை என்றெல்லாம் சாப்பாட்டு விஷயம் ஆயிற்று. சிவலிங்க தரிசனம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் சூரசம்ஹார நிகழ்ச்சி திருச்செந்தூரில் சற்று விமர்சையாக நடைபெறுகிறது. செந்தில் என்றாலே கடும் கோபமுடையவராகத்தான் இருக்கும். சம்ஹார நிகழ்வு திருச்செந்தூரில் நடைபெற்றதாக கூட பலர் நினைத்திருக்க கூடும். ஆனால் தென்னிலங்கை கதிர்காமத்திற்கு அப்பால் கடலில் மகேந்திரபுரியில் நடந்தேறியது இந்த சூரசம்ஹாரம். போருக்கு பின்னரும் முன்னரும் செந்தூர் வந்து முருகப்பெருமான் படைவீடு அமைத்து அங்கே தங்கியிருந்த சிறப்பு இத்தலத்திற்கு உண்டு. போர் முடித்த ஆக்ரோஷ உருவத்துடன் கதிர்காமத்தில் தங்கி அங்கிருந்து கைலை செல்லும் வழியில் திருச்செந்தூரில் தங்கினார். அசுரராயினும் முனிபுத்திரர்களாகையால் பாப விமோசனம் வேண்டி திருச்செந்தூரில் எம்பெருமான் முருகன் சிவலிங்க பூஜை மேற்கொண்டார். இன்றும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கருவறையின் பின்னால் திருமுருகன் பூஜித்த சிவலிங்கம் இருப்பதை நாம் காணலாம். சூரசம்ஹார விரதம் ஏற்பது, அந்நாளில் இந்நிகழ்வுகளை பற்றி பேசுவது, படிப்பது, பிறர் பேச கேட்பது எல்லாமே மகா புண்ணியத்தையும் தரக்கூடிய செயல்களாகும். காதில் கொள்பவர் காதலோடு ஓதுவார் மீது வரா வினைப்பகை சந்ததி தீதிலாத நற்செல்வமும் மேய்ந்து பின் மாதுபாகன் மலரடி சேர்குவார். திருப்பெருந்துறை புராணத்தில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது.
இன்று சஷ்டி முருகனின் அந்த திருக்கை வேலின் மகத்துவத்தையும் சூரசம்ஹார நிகழ்ச்சிகளையும் கேட்ட நமக்கெல்லோருக்கும் இறைவன் முருகனின் அருள் கிட்டும். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.